பஞ்சமகா புருஷ யோகம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலோ அல்லது நாலாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி இந்த ஐந்து கிரகங்களும் அது எந்த லக்னமாக இருந்தாலும் கேந்திரமாக, அதாவது லக்னத்திற்கு நாலு, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் இந்த நான் குறிப்பிட்ட இந்த குரு, செவ்வாய், புதன், சனி ஆகிய கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் இதை பஞ்சமகா புருஷ யோகம் என்று கூறுவார்கள். இது வந்து குரு உச்சம் பெற்று அதனால அந்த யோகம் ஏற்பட்டா அதுக்கு அம்ச யோகம் அல்லது ஹம்ச யோகம்னு சொல்லுவாங்க. இதுவே சுக்கிரனால ஏற்பட்டா மாளவிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதனால ஏற்பட்டா ருச்சக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே சனியால ஏற்பட்டா பத்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயினால ஏற்பட்டா சச யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து கிரகங்களினால் வரக்கூடிய யோகத்தின் பலன்களை பார்த்தோம் என்றால், இப்போ உதாரணமா அந்த குருவால ஏற்படக்கூடிய அம்ச யோகத்தினுடைய பலன் ஒரு நேர்மையான எண்ணம் கொண்ட நபராக இருப்பார், நல்ல ஒழுக்கமுள்ள மனிதராக இருப்பார், பெரும் பண வசதி உள்ளவராகவும் இனிக்க இனிக்க பேசும் பழக்கம் உள்ளவராகவும் இருப்பார். சிலர் தீர்க்கதரிசிகளாகவும் ஞானிகளாகவும் கூட இருப்பார்கள். யாரு? அம்ச யோகம் அடைய பெற்றவர்கள். மாளவிய யோகம் அப்படின்றது இந்த சுக்கிரனால ஏற்படுதுன்னு சொன்னேன். இந்த யோகம் இருந்துச்சுன்னா எல்லா விதமான வசதிகளையும் தன்னோட சுய சம்பாத்தியத்தின் மூலமே ஏற்படுத்திக் கொள்வார். வாகனம், வீடு, இது போன்ற உலகாயுத அந்த லக்ஸூரியஸ் ஸ்டேட்டஸ் சொல்றோம்ல, அந்த வசதிகளையும் பெறுவார். இந்த அமைப்பு இருக்கிறவருக்கு கொஞ்சம் காம இச்சை இருக்கும். அதாவது பெண்கள் மேல மோகமோ அல்லது பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மீது மோகமோ இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னொரு காரணம்னா அந்த ஹம் இந்த மாளவிய யோகம் உள்ளவங்க தோற்றத்துல ஒரு அழகா இருப்பாங்க.
அடுத்தது இந்த பத்திர யோகம். இந்த பத்திர யோகம் வந்து அதி புத்திசாலியா இருப்பாராம். தர்ம நெறி தவறாத ஒரு மனிதரா இருப்பார். பொதுவா எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல தெளிவான ஒரு கற்பனை திறனும் கற்று உணர்ந்த ஒரு அறிவாளியாகவும் இருப்பார். வருங்காலத்தை முன்னதாகவே அறியும் திறமை கொண்டவராகவும் இருப்பார். நிலபுல சேர்க்கை அதிகம் உண்டு. நல்ல உயர்ந்த உள்ளம் உடையவராக இருப்பார். இதுல வந்து ஒரு சிலர் வந்து இந்த யோகம் உள்ளவங்க நல்ல யோகிகளாகவும் முற்றும் உணர்ந்த முனிவர்களாகவும் கூட இருப்பார்கள். கம்பீரமான தோற்றப்பொலிவு உடையவர்களாகவும் இருப்பார்கள். எந்த சபையிலும் அஞ்சாமல் எதையும் எடுத்து பேசும் ஒரு ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். அடுத்து இந்த ருச்சக யோகம்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நல்லா அதிக தைரியம் உடையவர்களாக இருப்பார்கள். பெரும் தொழில் அதிபர்களாகவும் நீண்ட ஆயுள் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். எதிரிகளை வெற்றி கொள்வதில் மிக வல்லமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த உத்தரவுகளை போடும் உயர்ந்த அந்த பதவிகள், ஸ்டேட்டஸ் அதில் இருப்பாங்க. பண கஷ்டம் இவங்களுக்கெல்லாம் இருக்காது. இந்த மந்திர தந்திர விஷயங்கள்ல ரொம்ப கரைகண்ட ஆளா இருப்பாரு. சுருக்கமா சொன்னா ஒரு மந்திரவாதி மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்தது இந்த சச யோகம்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா, இதுலயே அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துல அவர் வந்து பூரண கல்வி பெற்றவரா இருப்பார். அதாவது கல்விமானா இருப்பார். சொத்து, வாகனம், உயர்ந்த பதவி ஆகியவைகள்லாம் இவரை தேடியே வரும். அதனால பிசினஸ்ல பெரிய கெட்டிக்காரரா இருப்பார். வியாபாரத்துல தாது பொருட்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு இது செய்வார். அதாவது மைனிங்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். இப்ப நான் கூறின இந்த அஞ்சு வகையான யோகங்கள்ல ஒரு ஜாதகத்துல பெரும்பாலும் நாலு தான் வர்றதுக்கு ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்காம். இதுல வந்து ஏதாவது ஒரு யோக அமைப்பு இருந்தாலே எல்லாவித நன்மையும் அடைகிறது உறுதின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் உலகத்தோர் அறிந்த மனிதராக ஒரு நோட்டட் பர்சன், விவிஐபின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருப்பார். உலகமே இவரை பற்றி போற்றி வழிபடச் செய்யும் என்பதிலும் ஐயமில்லை. இது மாதிரியான ஜாதகங்கள் நம்ம ஒரு நம்பிக்கையின் இதாக ராமன், கிருஷ்ணன் இவங்களோட ஜாதகத்துல தான் இந்த யோக அமைப்பு இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் அவங்கள கடவுளா வழிபடுறோம் அப்படின்றத நம்ம இது மூலமா புரிஞ்சுக்கலாம்.
இதுதான் இந்த பஞ்சமகா அந்த புருஷ யோகம் அப்படின்றதுக்கான பலன்களாக கருதப்படுகிறது.